அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே எற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை செப்டம்பர் 4, 2025 இன்றைய கோல்சாரம். திதி துவாதசி பின்னிரவு 4:10 வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் உத்திராடம் இரவு 11:45 வரை, பின்பு திருவோணம். நாமயோகம் சௌமியம் பிற்பகல் 2:48 வரை, பின்பு சோபனம். கரணம் பாலவம் பின்னிரவு 4:10 வரை, பின்பு கவுலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் 1. அமர்தாதி யோகம் சித்த யோகம் என்று நாள் முழுவதும். பாரசூலை தெற்கு பிற்பகல் 2 மணி வரை. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை 6:04. சூரிய அஸ்தமனம் மாலை 6:18. ராகு காலம் மதியம் 1:34 முதல் 3:04 வரை. யமகண்டம் காலை 6:04 முதல் 7:34 வரை. குளிகை காலம் காலை 9:04 முதல் 10:34 வரை. சிரார்த்த திதி துவாதசி. சந்திராஷ்டமம் மிருகசீரிஷம் திருவாதிரை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. லக்கினம் பூரம் 2, சூரியன் பூரம் 2, சந்திரன் உத்திராடம் 2, செவ்வாய் சித்திரை 1, புதன் மகம் 3, குரு புனர்பூசம் 2, சுக்கிரன் ஆயில்யம் 1, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி சுவாதி 4. குரு மிதுனம், சுக்கிரன் கடகம், லக்கினம் சூரியன் புதன் கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, மாந்தி துலாம், சந்திரன் மகரம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.